வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க.
வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் five B H K duplex type one year old ஹவுஸை பற்றி பார்க்க போகிறோங்க. இந்த வீடு அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு வீரபாண்டி பிரிவு பக்கத்தில் பிரஸ் காலனியில் அமைஞ்சிருக்குங்க. மேட்டுப்பாளையம் மெயின் ரோட்டிலிருந்து ஆஃப் கிலோமீட்டரில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு அமைஞ்சிருக்கிற லேண்ட் ஏரியா ஆறரை சென்ட்டுங்க. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் நாலாயிரத்தி அறநூறுங்க. இந்த வீடு தெற்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி மெயின் டோர் வச்சு கட்டியிருக்காங்க. டிடிசிபி அப்ரூவல் இருக்குங்க. பில்டிங் பிளான் அப்ரூவல் இருக்குங்க. போர்வெல் அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டில் மூணு கார் பார்க் பண்ணுற அளவுக்கு ஃபெசிலிட்டிஸ் இருக்குங்க. போர்ட்டிகோ சைஸ் பதினேழுக்கு ஐம்பத்தி ஒன்று சைஸில் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோடைய லிவிங் ஹால் சைஸ் பதினாறுக்கு இருபத்தி எட்டு சைஸில் அமைஞ்சிருக்குங்க. மொத்தம் அஞ்சு பெட்ரூம் இருக்குங்க. ஃபர்ஸ்ட் பெட்ரூம் சைஸ் பத்துக்கு பதினாறு அட்டாச் டாய்லெட்டோட அமைஞ்சிருக்குங்க. செகண்ட் பெட்ரூம் சைஸ் பத்துக்கு பதினாறு அட்டாச் டாய்லெட்டோட அமைஞ்சிருக்குங்க. கிச்சன் டைனிங் சைஸ் பதினொன்றுக்கு இருபத்தி ஒன்று சைஸில் அமைஞ்சிருக்குங்க. தேர்ட் பெட்ரூம் சைஸ் பதினாறுக்கு இருபத்தி ஒன்று சைஸில் கொடுத்துருக்காங்க. ஃபோர்த் பெட்ரூம் சைஸ் பதினொன்றுக்கு பதினாறு சைஸில் அமைஞ்சிருக்குங்க. ஃபுல்லி ஃபர்னிஷ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஃபிஃப்த் பெட்ரூம் சைஸ் பதினொன்றுக்கு பதினாறு சைஸில் அமைஞ்சிருக்குங்க.
இந்த வீட்டில் சிசிடிவி ஃபெசிலிட்டிஸ் இருக்குங்க. இந்த வீடு சொந்தத்துக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண வீடுங்க. ஹை குவாலிட்டி மெட்டீரியல் யூஸ் பண்ணி கட்டியிருக்காங்க. இந்த வீடு கட்டி ஒரு வருஷம் ஆச்சுங்க. இந்த வீட்டுடைய மொத்த விலை ரெண்டு கோடியே பத்து லட்சங்க, சிறிது குறைக்கப்படும். இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். Thank you.